இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம தயிர் சாதத்துக்கு கூழுக்கெல்லாம் குடிக்கக்கூடிய மிளகாய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாயை பறிச்சிக்கலாம். இது போல் நல்லா முத்தி இருக்குது பாருங்கள். கரெக்டாக பழம் இன்னும் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா இது வந்து பழுத்துடும். ஓகேங்களா? நம்ம வந்து கடையிலேயே கூட வாங்கிடலாம் பச்சை மிளகாய். நல்லா இது போல் பறித்து இதே சைஸில் இருக்கிற மாதிரி எல்லாத்தையும், அதாவது பழுக்கிற பதத்துக்கு இருக்கிற பழத்தை எல்லாத்தையும் நான் வந்து பறிச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாய் பறிச்சுக்கிட்டேன். ஓகே, இதை வந்து நம்ம எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு அப்புறம் இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு இப்போயே சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது வேவிக்கும் போதே அவிக்கும் பொழுதே வந்து சேர்த்துக்கிட்டேன். வெந்துடுச்சு, பார்க்கலாம் வாங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேவா, ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துடுச்சு. நாம் இப்போது இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். ஏன் வடித்தாச்சு, தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போது நம்ம இதை நல்லா வெந்துருச்சு எல்லாமே. இப்போது இதை வந்து நம்ம காய வச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா வெயிலில் இது வந்து உலர் நல்லா காயற வரைக்கும் நம்ம வந்து நல்லா காய வைக்கணும். இது போல் ஒரு கவர் ஒன்று போட்டு நல்லா காய விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பழுத்து வந்து உள்ளெல்லாம் தண்ணி கோத்துட்டு நல்லா ஃபுல்லாக இருக்கும். தண்ணி வராது, ஆனால் வந்து அப்படி இருக்கும். ஓகே, காஞ்சிருச்சு. நான் வந்து டூ டேஸ் காய வச்சேன். பாருங்கள், உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தெரியுது. இப்போது நம்ம இதை வறுத்தரலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வந்து போட்டி வறுப்போம் இல்லைங்களா, அது போல் தான் இதையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா போட்டி வந்து எப்படி உப்பி நல்லா பெருசாக வருதோ அது போல் இதுவும் வந்து பெருசாக ஆகும். கலரும் சேஞ்ச் ஆகும், உங்களுக்கு தெரியும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூழுக்கு கடைங்கள்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அது வந்து இது போல் செய்கிற மிளகாய் தான். மிளகாய் வறுவல் இது போல் வந்து செய்கிறது தான். இப்போ பாருங்கள், அந்த கலருக்கு வரும். இது போல் நல்லா அப்படியே நம்ம வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா ஃபுல்லாக பெருசாக ஆகிடும். எவ்வளோத்தூரம் வந்து சப்பையாக காஞ்சி போயிருந்ததோ அது எல்லாமே வந்து பெருசாகிட்டு இப்போது ரெடி ஆகிடுச்சி வறுவல். எடுத்துடலாம். அந்த கலர் வந்துடுச்சு பாருங்கள். கூழுக்கு, தயிர் சாதத்துக்கு, இன்னும் நிறைய வந்து எல்லா சாதத்துக்குமே வந்து இது எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட மிளகாயோட டேஸ்ட்டே வந்து தனியாக தெரியும். ஓகேவா? இது வந்து அவ்வளோவா காரமாகவும் இருக்காது. நம்ம வந்து இதில் நிறைய எண்ணெயும் ஆட் பண்ணலை. இது வந்து தெரியும் அப்படி, ஆனால் இதில் வந்து நிறைய எண்ணெய் இழுத்துருக்காது. நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். ஓகே, ரெடி ஆகிடுச்சி. இது வந்து நீங்கள் உப்பு வந்து அவிக்கும் பொழுது சேர்க்கலை அப்படின்னா இது போல் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பத்தலைனாலும் இது போல் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ரெடி ஆகிடுச்சி. இதுதான் வந்து மிளகாய் வறுவல் நம்ம செஞ்சிட்டோம். இது வந்து கரெக்டான பதத்தில் வெந்திருக்கா அப்படின்றது பார்த்து பார்க்கறதுக்காக நம்ம வந்து இதை புட்டோம்னா வந்து அப்படியே வந்து தனியாக வரும். அப்போ தான் வந்து கரெக்டாக நம்ம வேக வச்சு வறுத்துருக்கோம் அப்படின்னு அர்த்தம். பாருங்கள் எப்படி புட்ட உடனே வந்துருச்சு. ஓகே வீவர்ஸ், ரெடி ஆயிடுச்சு மிளகாய் வறுவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.